ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நாம் நம்மளுடைய சேனலில் என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி பெயர்ச்சியானது நடக்க இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சிம்மராசி என்பவர்களுக்கு அஷ்டம சனியானது தொடங்க போகுது. இதனால் உங்களுக்கு என்னென்ன விதமான மாற்றங்களையும் பலன்களையும் உங்களுக்கு அந்த சனி பகவான் தரப்போகிறாரு. மேலும் நீங்கள் இந்த காலகட்டங்களில் என்னென்ன மாதிரி விஷயங்களில் ரொம்ப கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயங்கள்லாம் செய்யணும் செய்யக்கூடாது அப்படிங்கிறத பற்றி தாங்க நம்ம இன்றைக்கி இந்த வீடியோ பதிவின் மூலியமாக தெளிவாக பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவில் சொல்லப்படக்கூடிய அனைத்து விதமான தகவலுமே சிம்மராசி நேயர்கள் அனைவருக்குமே பயன் தரக்கூடிய விஷயங்களாக தான் இருக்கக்கூடுங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு பைரவரை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ் மனதில் நிறைவேறாத விஷயங்கள் ஏதாவது இருந்தால் அதை வேண்டுதலாக நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் ஓம் பைரவாய நம அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் மூன்று முறை பதிவு பண்ணுங்க. நீங்கள் இந்த சமயத்தில் இந்த ஒரு மந்திரத்தை இப்படி ஒரு விஷயமா செய்யும்போது கண்டிப்பாக நீங்கள் என்ன விஷயம்லாம் நடக்கணும் அப்படின்னு சொல்லி நினைத்தீங்களோ அந்த விஷயங்கள் அனைத்தையுமே கண்டிப்பாக அந்த கடவுள் நடத்தி கொடுப்பாரு. ஸோ நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்த பண்ணி பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்மளுடைய சேனலை முதல் முறையாக பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல்லைக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்களிடம் வந்து சேருங்க. ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் முழுமையாக சனி பகவானால் உங்களுக்கு என்னென்ன விஷயம்லாம் நடக்க போகுது அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். உங்களுடைய ராசி அதிபதி வந்து, அதாவது சிம்ம ராசியின் அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா சூரியன் அப்படிங்கிறனால ராஜபோகத்தோடு இருக்கக்கூடிய நபர்களாக இயற்கையாகவே இந்த சிம்மராசி என்பவர்கள் இருப்பாங்க. நீங்கள் ஒரு முடிவு எடுத்து விட்டீங்க அப்படின்னா எந்த காரணத்தை கொண்டுமே அதை மாற்றிக்கொள்வது அப்படிங்கிறது உங்கள் அகராதியிலே கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் சிந்தனை, சொல், செயல் என்று அனைத்திலுமே வேகம் காட்டும் அன்பர்களாகவும் இவங்க வந்து காணப்படுவாங்க. அது மட்டும் இல்லாமல் குறை கூறுவதும் உடன் இருந்தே துரோகம் செய்வது உங்களுக்கு பிடிக்காத ஒரு விஷயமா இருக்கும். உணவு விஷயத்தை பொறுத்த வரைக்கும் சூடாகவும் சுவையாகவும் இருக்க வேண்டும் அப்படின்னு விருப்பமுடையவங்களாக அந்த சிம்மராசி என்பவர்கள் காணப்படுவாங்க. மேலும் இந்த ராசிக்கு இரண்டாவது இடமான தன குடும்ப வாக்குஸ்தானத்திற்கு அதிபதியாக புதன் வருவதால் பணத்துக்கு குறை எதுவுமே இந்த ராசியை சேர்ந்தவங்களுக்கு இருக்காது. ஆனால் கையில் தங்காதபடி செலவுகள் தொடர்ந்து கொண்டே இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு இருக்கக்கூடும். புதன் பேச்சுக்கு அதிபதி அப்படிங்கிறதுனால யோசித்து அந்த கணமே பளிச்சென்று இந்த சிம்மராசி அன்பர்கள் பேசுவாங்க. சுகஸ்தானம் மற்றும் தாயார் ஸ்தானமாகிய நான்காவது இடத்திற்கு பாக்கியஸ்தானம் மற்றும் தந்தை ஸ்தானமாகிய ஒன்பதாவது இடத்திற்கும் செவ்வாயே இருக்கிறார். இதனால சூரியனும் செவ்வாயும் நட்பு கிரகங்கள் அப்படிங்கிறதுனால பெற்றோர்கள் பாராட்டும்படி நீங்கள் நடந்து கொள்வீங்க. அவர்களுடைய அன்பும் ஆதரவும் என்றுமே உங்களுக்கு கிடைக்கும். மேலும் ஐந்தாவது இடமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்திற்கும் ஆயுள் ஸ்தானமாகிய எட்டாவது இடத்திற்கும் குரு அதிபதியாக இருப்பதால நல்ல குணங்களோடு கூடிய பிள்ளைகள் பிறப்பார்கள் அப்படின்னு சொல்கிறாங்க.
அது மட்டும் இல்லாமல் படித்த படிப்புக்கும் செய்யும் வேலைக்கும் சம்மந்தமே இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு இருக்காது. பெரும்பாலான சிம்மராசி அன்பர்கள் எப்படி இருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா, சில பேரை வேலை வைத்து வேலை வாங்கக்கூடிய தொழில் அமைப்புகள் இவங்களுக்கு இருக்கக்கூடும். பெயர், பணம், புகழ் ஒன்றாக கிடைக்கும். துறை அல்லது பதவியை தேர்ந்தெடுத்து கிடைக்கும் வரை காத்து கொண்டிருப்பவங்களா இவங்க வந்து இருப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படிப்பட்ட அன்பர்களுக்கு இந்த சனி பகவானால் என்னென்ன விஷயம்லாம் நடக்க போகுது அப்படிங்கிறத பற்றி தொடர்ச்சியாக இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. ஸோ வீடியோ வந்து தொடர்ச்சியாக பார்த்தீங்க அப்படின்னா தான் புரியும். ஸோ தொடர்ச்சியாக இந்த வீடியோவை பாருங்கள். சனி பெயர்ச்சியானது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி நடக்க போகுது. சனி பகவான் கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சியாக போகிறாரு அப்படின்னு சொல்கிறாங்க. இதனால் சிம்ம ராசிக்கு அஷ்டம சனி தொடங்க போகுது. மேலும் ஏழரை சனியை போலவே பல விதத்தில் பிரச்சனைகளையும் பெறக்கூடியதாக இந்த அஷ்டம சனி உங்களுக்கு இருக்க போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் சனி பகவான் மீனத்தில் இருக்கக்கூடிய காலத்தில் எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கும், என்னென்ன விஷயங்களில் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத பற்றியும், இந்த விஷயத்திலிருந்து, அதாவது கெட்ட விஷயத்திலிருந்து நீங்கள் வந்து முழுமையாக தப்பிக்க என்ன மாதிரி விஷயங்களை சனி பகவானுக்கு நீங்கள் பரிகாரமாக பண்ணணும் அப்படிங்கிறத பற்றியும் இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. ஸோ தொடர்ச்சியாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மேலும் சிம்மராசி நேயர்கள் யாராவது உங்களுக்கு தெரிஞ்சவங்களாக இருந்தால் அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சிம்ம ராசிக்கு இந்த அஷ்டம சனி காலத்தில் குடும்பத்தில் சில கடுமையான சூழ்நிலை கண்டிப்பாக இருக்குங்க. நீங்கள் எவ்வளோ எவ்வளோ கஷ்டப்படுறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ கண்டிப்பாக நல்ல பலனும் இருக்க போது, அதனால் கவலைப்படாதீங்க. நீங்கள் நினைத்ததை போலவே எந்த ஒரு செயலும் எளிதாக நடக்காது. ரொம்ப போராடி தான் ஒரு விஷயத்தை செயல்படுத்த முடியும். அதே போல் குடும்ப உறுப்பினர்களின் ஆதரவு அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்காத ஒரு சூழ்நிலையாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய குடும்ப பொறுப்புகளை நிறைவேற்றுவதில் சவால்கள் நிறைந்ததாக இருக்கக்கூடும். இருப்பினும் கூட தைரியமாக அதை எதிர்கொண்டு அதில் வெற்றி பெற முடியுங்க. உங்கள் உறவில் பரஸ்பர புரிதல் இருக்கக்கூடும். உங்கள் வாழ்க்கை துணையோடு நல்லுறவை பேணுவது அவசியமான ஒரு விஷயமா இந்த காலகட்டத்தில் பார்க்கப்படுங்க. மேலும் குடும்ப உறவில் தேவையற்ற கருத்து வேறுபாடுகள், பேச்சு வார்த்தைகளை தவிர்ப்பது நல்லது. உங்கள் வாழ்க்கை துணையோடு முடிந்தவரை அவர்கள் எதிர்பார்த்த வகையில் நேரத்தை செலவிடுவது பல விதத்தில் பிரச்சனைகளை குறைக்க செய்யுங்க. அவர்களின் புரிந்துணர்வுகளை புரிந்து கொண்டு செயல்படுங்க. நண்பர்கள் மற்றும் உறவினர்களிடம் ஆதரவு அப்படிங்கிறது உங்களுக்கு அதிகமாக இந்த காலகட்டம் பெற்றுக் கொடுக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது சிம்மராசியை சேர்ந்தவங்களுக்கு இந்த அஷ்டம சனி காலத்தில் உங்களுடைய வேலையை முடிப்பதிலும் ஆரோக்கியத்தை பராமரிப்பதிலும் கவனம் செலுத்துவது நல்லது. சுவர் இருந்தால்தான் சித்திரம் வரைய முடியும் என்பது போல உணர்ந்து கொண்டு நலனில் கவனத்தை செலுத்துங்க. உணவு விஷயத்திலும் சரி, உடற்பயிற்சியிலும் சரி கவனம் செலுத்த வேண்டும். வண்டி வாகனம் ஓட்டும் விஷயத்தில் ரொம்ப கவனமாக நீங்கள் இருக்கணும். இன்னும் சிலருக்கு பெரிய காயங்கள் ஏற்பட அதிகப்படியான வாய்ப்பு இருப்பதால் பார்த்து கவனமாக இருங்க.
பல முன்னெச்சரிக்கை நடவடிக்கையோடு செயல்படுங்க. யோகா மற்றும் தியான பயிற்சிகளில் ஈடுபடுவது நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் ஆரோக்கியத்திலையும் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லப்படுது. சிம்மராசிக்கு பணியிடத்தை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டம் எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திடீர் மாற்றங்கள் ஏற்படும். உங்கள் வேலைகளை முடிப்பதில் நிறைந்த சவால்கள் எதிர்கொள்ள வேண்டிய வாய்ப்பு அமைஞ்சிருக்கு. இருப்பினும் கூட சரியான திட்டமிடலும் தைரியமாக சவால்களை எதிர்கொள்வதும் உங்களுக்கு நல்லது. பணியிடத்தில் சக ஊழியர்கள், மேலதிகாரிகளின் ஆதரவு அப்படிங்கிறது உங்களுக்கு சற்று குறைவாகவே கிடைக்கும். பணியிடத்தில் உங்கள் பேச்சில் கவனம் வேணுங்க. இனிமையான பேச்சுக்களால் பிறரோடு இணக்கமான சூழ்நிலை ஏற்படுத்த முடியும். மேலும் உங்களுடைய முயற்சிக்கான பலன் கிடைக்காமல் தாமதம் ஏற்படும். வாழ்க்கையில் சவால்களை எதிர்கொண்டு சிறப்பான வெற்றியை அடையவும் கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் பண்ண முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் சிம்ம ராசிக்கு இந்த அஷ்டம சனி காலத்தில் நிதி தொடர்பாக கவனம் ரொம்ப தேவை. உங்களுடைய நிதி இலக்குகளை அடைவதில் தாமதங்கள் ஏற்படும் அப்படின்றாங்க. ஏன் அப்படின்னா உங்களுடைய ஆசைகள் மற்றும் தேவையற்ற செலவுகள் அதிகரிப்பதால் உங்களால் சேமிக்க முடியாத ஒரு சூழ்நிலையானது வரப்போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் எந்த வகையான முதலீடு செய்வதற்கு முன்னர் அதற்குரிய முழு தகவல்களை தெரிந்து கொள்வதோடு மட்டுமல்லாமல் நிபுணர்களின் ஆலோசனையோடு செயல்படுவது நல்லது. பங்கு சந்தை அல்லது வேறு எந்த துறையிலும் முதலீடு தொடர்பாக நிதானம் தேவை அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த காலகட்டத்தில் நீங்கள் எதிர்பார்த்த லாபம் கிடைக்காமல் போகலாம். கடன் கொடுப்பதையும் கடன் வாங்குவதையும் நீங்கள் ரொம்ப தவிர்த்து கொள்ளணும். பண பரிவர்த்தனைகளில் கவனம் ரொம்ப தேவை அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் சிம்ம ராசிக்கு காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இந்த சனியால் என்ன மாதிரியான விஷயம் நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, துணைவியோடு விட்டு கொடுத்து செல்வது நல்லது. ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்வதில் கவனம் தேவை. பிரச்சனைகள் இருந்தாலுமே உங்கள் உறவு வலுப்படும். தந்தையின் ஆதரவானது அதிகமாக கிடைக்கும். திருமண வாழ்க்கையில் உங்களுடைய வாழ்க்கை துணையை அனுசரித்து செல்வது நல்லது. பிள்ளைகள் தொடர்பான விஷயத்தில் சில கருத்து வேறுபாடுகள் வரக்கூடும். கடினமான நேரத்தில் அன்புக்குரியவர்களின் அன்பையும் ஆதரவையும் பெறுவீங்க. துணையின் முன்னேற்றத்தை கண்டு மகிழ்ச்சி அடைவீங்க. நேர்மறையான சிந்தனையோடு செயல்படுவீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. கல்வியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு என்ன மாதிரியான விஷயம் நடக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, கல்வி தொடர்பாக உற்சாகமும் அர்ப்பணிப்போடு செயல்பட்டால் உங்கள் கனவு நனவாக வாய்ப்பு அமைஞ்சிருக்கு. புதிய விஷயங்களை கற்றுக்கொள்ள முடியும். மேலும் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய கல்வி தொடர்பான இலக்குகளை அடைவதில் முன்னுரிமை கொடுப்பது செயல்படுங்க. மாணவர்கள் பள்ளி தேர்வு, போட்டித் தேர்வு போன்ற விஷயங்களில் எதிர்பார்த்த வெற்றி அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைக்கும். சில கவன சிதறடிக்கக்கூடிய நண்பர்கள் அல்லது சூழ்நிலை வரக்கூடும். இன்னும் சிலருக்கு வெளிநாடு சென்று படிக்க வேண்டிய வாய்ப்பு அப்படிங்கிறத இந்த காலகட்டம் அதுவும் சனி பகவானால் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் சனி பகவான் கொடுக்கக்கூடிய கெட்ட விஷயத்துலேருந்து அதாவது தப்பிக்கிறதுக்கு நீங்கள் வந்து என்ன மாதிரி, அது குறிப்பாக சிம்மராசிக்காரங்க என்ன மாதிரியான பரிகாரங்கள்லாம் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அஷ்டம சனி காலத்தில் உங்களால் முடிந்த அளவுக்கு அன்னதானம் செய்வது நல்லது. குறிப்பாக ஏழை எளியோருக்கு உணவு தானம் செய்யுங்க. சனிக்கிழமை நாட்களில் அனுமான், விநாயகர் வழிபாடு செய்து வாருங்க. அனுமான் சாலிசா படிங்க. மேலும் வீற்றற்றவர்களுக்கு போர்வை தானம் செய்யுங்க. ஆரோக்கியம் பாதிக்கப்பட்டவர்களுக்கு தேவையான மருந்து தானம் செய்வதும் உங்களுக்கு நன்மையை கொடுக்கும். அது முக்கியமாக சனி பகவான் உங்களுக்கு நல்லதை பண்ணுவார் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ பதிவுகளில் நாம் சிம்மராசி நேயர்கள் அனைவருக்குமே மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி பெயர்ச்சி நடக்கிறதுக்கு. இதனால் உங்களுக்கு அஷ்டம சனியில இருந்து சனி பகவான் உங்களுக்கு என்னென்ன விதமான மாற்றத்தை எல்லாம் கொடுக்க போகிறாரு அப்படிங்கிறத பற்றி தெளிவாகவும் விரிவாகவும் இந்த பதிவின் மூலியமாக பார்த்துருப்போம். இந்த பதிவில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய அனைத்து விதமான தகவலுமே இந்த சிம்மராசி நேயர்களுக்கு பயன் தரக்கூடிய விஷயங்களாக தான் அமைஞ்சிருக்குங்க. ஸோ வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இது போன்ற ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட வீடியோக்களெல்லாம் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டால் நம்மளுடைய Murugan astro சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்களிடம் வந்து சேரும். நன்றி.